இறைவன் வந்து புற தூய்மையை பார்க்கிறாரா இல்லை அகத்தூய்மை பார்க்கிறாரா அப்படின்ற ஒரு கொஷின் இருக்கும் இல்லையா? நம்ம வந்து எல்லாம் ஆடம்பரமாக நம்ம போகிறோம், இல்லை நம்ம வசதி வாய்ப்புகளை வெளியே காட்டி இல்லை அந்த மாதிரி போனால் இறைவன் நம்மக்கிட்ட இருப்பாரா அப்படின்னு நினைக்கிறோம்ல. அப்படி இல்லைங்க. அதாவது இது ஒரு சிறிய கதை மூலயமா உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, அஷ்டமா சித்தி பெற்ற பதினெட்டு சித்தர்களுள் ஒருவர் தான் உரோம ரிஷி. அவர் எந்த ஊரில் இருந்தார்னா கும்பகோணம் பக்கத்தில் கூந்தலூர் என்ற ஊரில் தான் தவம் செய்து வந்தார். அவருக்கு ஏன் உரோம ரிஷி அப்படின்ற பேர் வந்ததுன்னா, அவர் உடல் முழுவதுமே உரோமம் நிறைந்துள்ளது, முடி நிறைய நிறைஞ்சிருக்குமா. அவர் வந்து அங்கே கூந்தலூரில் வந்து உட்காந்து தவம் செய்து வரும்பொழுது அவர் தாடி வழியாக வந்து பொண்ணை வர வைப்பார். அப்படி நிறைய பொண்களை வர வைத்து அந்த பொண்ணு என்ன பண்ணுவார், வரங்களுக்கு வந்து அந்த பொண்ணை வந்து எடுத்து எடுத்து கொடுப்பார். அப்படி தொடர்ந்து கொடுத்துட்டு வரும்போது ஒரு காலகட்டத்தில் அந்த தாடி வழியாக வந்த பொண் வந்து நின்றுடுச்சு. நின்ன பிறகு என்ன பண்ணாரு, சரின்னு ஃபுல்லாக தாடி எடுத்துட்டு இறைவனை போய் சரணடையலாம், இறைவனை போய் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு த திருத்தலத்துக்கு போனார். அப்படி உள்ளே போகும்போது அவர் குளிக்காமல் உள்ளே போனார். உள்ளே போன உடனே முரு முருகப்பெருமானும் விநாயகரும் வந்து தடுத்துட்டாங்க, நீங்கள் உள்ளே வரக்கூடாது, ஏன்னா நீங்கள் குளிக்காமல் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நின்றுடவே அப்படியே வெளியவே நிற்கிறார். எது அந்த கோயிலை விட்டு வெளியவே நிற்கிறார். அப்போ வந்து இறைவன் வந்து வெளியே வந்து காட்சி கொடுக்குறார். ஏன் காட்சி கொடுக்குறாருன்னா, இறைவனுக்கு வந்து புற தூய்மை தேவையில்லை, அவருக்கு வந்து அகத்தூய்மை தான் தேவை அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக, இந்த உலகத்திற்காக நிரூபிப்பதற்காக அந்த காட்சியை அங்கே செய்தார். அப்போது நமக்கு என்ன தேவைன்னா, நமக்கு வந்து வெளிப்புறமாக இருக்க வேண்டியது தேவையில்லை. நம்ம உள்ளம், நம்மளுடைய மனசு தூய்மையாக இருந்தால் இறைவன் அங்கே இருக்க மாட்டாரு, நம்ம கிட்டையே வருவாரு அப்படின்றாங்க. அதுக்கு தான் சொல்வாரு, எல்லா பொருட்களிலும் எவன் ஒருவன் என்னை பார்க்கிறானோ அவனை விட்டு நான் விலகுவதில்லை அப்படின்னு சொல்வார். அப்போனா நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு பொருளிலுமே அவனை பார்க்கணும். நம்ம மனம் எப்பவுமே சுத்தமாக இருந்தால் சாமி வந்து திருப்பதியிலையோ இல்லை அங்கங்கே போய் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அவர் நம்ம உள்ளத்துல வந்து குடியிருப்பார் அப்படின்றது தான் இந்த உரோம ரிஷியினுடைய பதினெட்டு அஷ்டமா சித்தர்களில், அதாவது பதினெட்டு சித்தர்கள் ஒருவரான உரோம ரிஷியினுடைய கதைங்க.